அப்ப ஆளுநர் அவர்கள் அமைச்சர்கள் தங்கும் இடத்தில் அவர்களுக்கு வீடு ஒதுக்கி கொடுக்கிறதுக்கான கோரிக்கை கொடுக்கிறேன். தமிழ்நாட்டில் சில பேருக்கு திராவிட ஒவ்வாமை உள்ளது, திராவிட கருத்தியல் ஒவ்வாமை உள்ளது, திராவிட மாடல் ஆட்சியின் ஒவ்வாமை உள்ளது. அந்த ஒவ்வாமைக்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், மகளிர் உரிமை தொகை திட்டம் 62% பெண்கள் மகளிர் உரிமை தொகையை சேமிக்கின்றார்கள். காலை உணவு திட்டம் ஒரு சர்வதேச அளவில் போற்றி போட வேண்டிய திட்டம். மாணாக்கர்கள் எழுத்தறிவும் எண் அறிவும் கூட்டல் அறிவும் மிகைப்படுத்தி உள்ளது. 30% பள்ளி சேர்க்கை அதிகரித்து உள்ளது. புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், 10 லட்சம் குழந்தைகளுக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசாங்க பள்ளியில் தமிழ் வழி கற்பித்தால் மாதம் மாதம் 1000 ரூபாய். கல்வியை விட்டு வெளியே துரத்தி விஸ்வகர்மா திட்டத்தை போல் குலக்கல்விக்கு வழி செய்யும் இருக்கும் ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி கேட்கிறோம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆளுநருக்கு நன்றி தெரிவிப்பதா இல்லை ஆளுநர் உறவிக்கு நன்றி தெரிவிப்பதா என்ற கேள்வியுடன் என் உரையை தொடங்குகிறேன். ஆளுநருக்கு தான் நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று நம் தமிழ்நாட்டு முதல்வர் மாநில உரிமைகளுக்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மாநில சுயாட்சியில் நம் குடியரசு திகழும் என்ற முன்னுரையை தொடங்கியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக வரும் காலத்தில் ஆளுநர் பதவிகள் இல்லாமல் போகும். அப்படி ஆளுநர் பதவி இல்லாமல் போனால் யார் ஆளுநர் உரை வாசிப்பது என்ற ஒரு கேள்விக்கு பேரவைத் தலைவர் தான் ஆளுநர் உரையை வாசிப்பார் என்று 2 முறை இந்த நூற்றாண்டு சட்டமன்றத்தில் எடுத்துக்காட்டாக விளக்கிய இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த சூழலை உருவாக்கிய ஆளுநருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வாமை என்றால் அலர்ஜி என்று மருத்துவத்தில் பொருள். தமிழ்நாட்டில் சில பேருக்கு திராவிட ஒவ்வாமை உள்ளது, திராவிட கருத்தியல் ஒவ்வாமை உள்ளது, திராவிட மாடல் ஆட்சியின் ஒவ்வாமை உள்ளது. அந்த ஒவ்வாமைக்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், ஜனவரி 5ஆம் நாள் நம் தமிழ்நாட்டு முதல்வர் எழும்பூர் அருங்காட்சியகத்தில் சிந்துவெளி நாகரிகம் பண்பாட்டு கண்டுபிடிப்பு என்ற மாபெரும் ஒரு அறிவியல் ரீதியான கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்தார். அந்த கருத்தரங்கத்தில் இந்த நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் சமஸ்கிருதத்துக்கு முன் உள்ள நாகரிகம் என்று உலகத்துக்கு வெளிச்சம் காட்டிய ஜான் மார்ஷலோட சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். அந்த சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பினை வெளிப்பாட்டு விதமாக பல்வேறு அறிவியல் சார்ந்த அகழ்வாட்சி ஆராய்ச்சியாளர்கள் தங்களோட கண்டுபிடிப்புகளை வெளிப்பாட்டத்துக்கு தளம் அமைத்துக் கொண்டார். அப்போது 3500 வருஷத்துக்குள்ள சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் சங்க இலக்கியங்களோட தொடர்பு பல்வேறு கூறுகளுக்கும் இப்போது 2024 உள்ள திராவிட மாடல் ஆட்சிக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், சிந்துவெளி நாகரிகத்தில் உள்ள மண்பானைக்கும் அது கருப்பு சிகப்பு நிறத்தில் உள்ளது.
கீழடி நாகரிகத்தில் உள்ள மண்பானைக்கு கருப்பு சிகப்பு நிறம் உள்ளது. கருப்பு சிகப்பு நிறம் கொண்டு திராவிட மாடல் ஆட்சி செய்யும் திராவிட மாடல் முதல்வர் தான் 3500 வருஷத்துக்கு தமிழர்களோட தொடர்பு பாலமாக அமைத்துக் கொள்கிறார். அதில் பல்வேறு கண்டுபிடிப்புகள் பேரவைத் தலைவர்களே, சுமேரிய நாடுகளுக்கு கடல் வழி வணிகம். எதை வச்சு கடல் வழி வணிகம் அப்போது பண்றாரு என்றால், வானத்தில் உள்ள வெள்ளி கிரகத்தின் நடமாட்டம் கொண்டு, கிரகங்கள் அமைப்பு கொண்டு, நட்சத்திர அமைப்பு கொண்டு 3600 வருடங்கள் முன் சிந்துவெளி நாகரிகத்துக்கு தொடர்பு கொண்டு வணிகம் செய்தவர்கள் தமிழர்கள். வழிபாட்டு தலங்கள் அங்கு இல்லை, கோயில்கள் இல்லை, அரண்மனைகள் இல்லை. பகுத்தறிவு அடிப்படையில் தான் அவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார். அதுபோல்தான் திராவிட மாடல் ஆட்சி பகுத்தறிவு பாதையில் ஆட்சி செய்வதற்கு அடித்தளம் அமைக்கிறார் நம் தமிழ்நாட்டு முதல்வர். சுமேரிய நாகரிகம் உள்ள வெளிநாட்டு நாகரிகம் போல் நம் தமிழ்நாட்டு முதல்வர் உலகெங்கும் தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை கொண்டு வர பயணம் செய்கிறார். 2023 2024 வரை கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி உள்ள முதலீடுகள், 299 ஒப்பந்தங்கள், 10 லட்சம் தமிழருக்கான வேலை வாய்ப்புக்கான அடித்தளம் அமைப்பது நம் திராவிட மாடல் ஆட்சியோட அங்கீகாரம். பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு முதலீடுகள் பண்ற சில கட்டுமானங்கள் உள்ள நாடு Tamil Nadu. Most favourite destination for investment Tamil Nadu, ease of doing பிஸ்னஸ்ல Tamil Nadu என்று பல்வேறு நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கிய வரி காரணம் நம்மளோட நிர்வாகத்தரன், பொலிட்டிக்கல் லீடர்ஷிப், பிறகு நம்மளோட கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு உருவாக்கிய நம்ம தமிழ்நாட்டு முதல்வருக்கு எடுத்துக்காட்டாக பக்கபலம் அமைவது நம்மளோட துணை முதல்வரோட விளையாட்டுத்துறை அமைச்சகம். ஏனென்றால் powerful people make portfolios powerful. ஒரு விளையாட்டுத்துறையை இன்னைக்கு சர்வதேச தளத்தில் தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறையை நிலைநாட்டுவது மட்டுமல்ல, இன்று சர்வதேச ஏசியா கப்பா இருக்கட்டும், வேர்ல்ட் சர்ஃப் சாம்பியன்ஷிப்பா இருக்கட்டும், வேர்ல்ட் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப்பா இருக்கட்டும், இன்று செஸ் ஒலிம்பியாடாக இருக்கட்டும், இன்று பல்வேறு சர்வதேச விளையாட்டு போட்டிகளை காட்டும் முன் அதை நோக்கி வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கட்டுமானங்கள் அமைதியான சூடு உள்ள தமிழ்நாடு என்ற நாள்தான் இன்று பல்வேறு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்காக வருகிறது. சின்ன எடுத்துக்காட்டாக சொல்றேன் பேரவைத் தலைவர்களே, ஃபார்முலா 4 ரேசிங். இங்கு நம் தமிழ்நாட்டில் ஃபார்முலா 4 ரேசிங் இருக்கும்போது தமிழ்நாட்டு முதல்வர் அமெரிக்கா பயணம். அப்ப ஃபார்முலா 4 ரேசிங்ல ஒரு ட்ரோன் ஷாட். என்ன ட்ரோன் ஷாட்னா, அங்க கார் ரேஸ் வந்து ஒரு இடத்துல வந்து வேகமாக போய்கொண்டிருக்கிறது. ஒரு சைட்ல நம்மளோட மக்கள் எந்த வகையான பிரச்சனை இல்லாம நம்மளோட போக்குவரத்து அழகாக போய் கொண்டிருந்தது. இதுதான் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு கார் வளையம் போது நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் என்ன பண்றாருன்னா, பெரியார் டேர்ன் பெரியார் டேர்ன் என்று கார் நுழையும் போது பெரியார் டேர்ன் வைத்தார். அப்ப பெரியார் டேர்ன் என்ற மூட நம்பிக்கை உள்ள சமூகத்தை அறிவியல் பாதையை மாற்றிய தந்தை பெரியாருக்கு உலகத்திற்கு அங்கீகாரம் கொடுத்த துணை முதல்வருக்கு இந்த சூழலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே.
திட்டக்குழு உறுப்பினராக பணியாற்ற வாய்ப்பளித்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு நன்றி. அதனால் பல்வேறு திட்டங்களை பகுப்பாய்வு செய்யறதுக்கு அருமையான வாய்ப்பு. மகளிர் உரிமை தொகை திட்டம், 62% பெண்கள் மகளிர் உரிமை தொகையை சேமிக்கின்றார்கள். சேமிக்கு பயன் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால் மருத்துவ அவசரத்துக்கும் தன் பள்ளி குழந்தைகள் படிப்புக்கும் சேமிக்கின்றார்கள். நம் காலை உணவு திட்டத்தை பகுப்பாய்வு செய்தோம். காலை உணவு திட்டம் ஒரு சர்வதேச அளவில் போற்றி போட வேண்டிய திட்டம். மாணாக்கர்கள் எழுத்தறிவும் எண்ண அறிவும் கூட்டல் அறிவும் மிகைப்படுத்தி உள்ளது. 30% பள்ளி சேர்க்கை அதிகரித்து உள்ளது. ஆசிரியர்கள் சொல்றாங்க, கணக்கு பாடங்களும் மொழி பாடங்களும் மாணவர்கள் வெகுவாக படிக்கிறார்கள் என்று சொல்றார்கள். பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீருடன் மாதம் 1000 ரூபாய் காலை உணவு திட்டத்தால் சேமிக்கிறது என்ற பகுப்பாய்வு திட்டத்தை நாம் இந்த மாவட்டத்தில் நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். பேரவைத் தலைவர்களே, விடியல் பயணம் 571 கோடி விடியல் பயணம், அதாவது பெண்களோட மொபிலிட்டி, அதாவது ஒரு ஜெண்டர் ஜஸ்டிஸ், அதாவது ஜெண்டர் நியூட்ரலிட்டி, 41% உற்பத்தி தொழிற்சாலையில் இந்தியா முழுக்க அதிகமான பெண்கள் இருக்கிற மாநிலம் நம் தமிழ்நாடு. அதிகமான தொழில் சொத்துரிமை திட்டத்தினால் அதிகமான பெண் தொழில் முனைவோர் இருக்கிறது அதிகமான நாடு நம் தமிழ்நாடு. அதாவது பெண்களுக்கான தொழில் முனைவு திட்டத்தை உருவாக்கி பெண்கள் வந்து அதிகார தளத்தில் அமர்ந்திருக்கிற சூழல் தான் அது வெளிநாட்டு முதலீடுக்கு வரதுக்கான அடிப்படை காரணமாக செயல்பட்டு இருக்கு தமிழ்நாட்டு முதல்வரின் திராவிட மாடல் ஆட்சி முறையில். பேரவைத் தலைவர்களே, விஸ்வகர்மா திட்டத்துக்கு எதிர்வினை ஆற்றத்துக்காக கைவினை திட்டம், ஒன்றிய அரசோட திட்டங்கள், அது தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், விஸ்வகர்மா திட்டமா இருக்கட்டும். சின்ன எடுத்துக்காட்டுக்காக ஒன்று சொல்றேன். ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொற்கொள்ளர் வேலையை இங்க நகர்ப்புறத்தில் இருக்க ஒரு பெரும் நகைக்கடையில் அவர் வந்து பணியாற்றி கற்றுக்கொண்டால் அவர் கிராமத்துக்கு போய் அங்க வந்து நகைக்கடையை அவர் திறக்க முடியாது விஸ்வகர்மா திட்டம். ஏனால் அந்த திட்டம் பிறப்பின் அடிப்படையில். ஆனால் கலைஞர் கைவினை திட்டத்தின் பிறப்பின் அடிப்படையில் இல்லை, it's by choice. அப்போ ஒரு முற்போக்கு திட்டம் ஜாதியின் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில் இருக்கும் திட்டத்தை மாற்றி நம் தமிழ்நாட்டு முதல்வர் முத்தமிழர் கலைஞர் கைவினை திட்டத்தை கொடுக்கிறார். இங்க நீங்க பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், 10 லட்சம் குழந்தைகளுக்கு 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசாங்க பள்ளியில் தமிழ் வழி கற்பித்தால் மாதம் மாதம் 1000 ரூபாய். ஆனா தேசிய கல்விக் கொள்கையை நுழைவுத் தேர்வு வச்சிருக்காங்க. இங்க கட்டாய தேர்ச்சி பயிற்சியை வந்து நம்ம தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வச்சிருக்கார். ஆனா 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு கட்டாய தேர்வு எழுதி அவங்க வந்து இடைநிற்றலுக்கு வழிவகுக்கிறார்கள். 9ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வந்து 4 செமஸ்டர் எக்ஸாம் வைக்கிறாங்க. பிறகு கல்லூரி வாழ்க்கையில ஓராண்டு, 2 ஆண்டு, 3 ஆண்டு எப்ப வேணாலும் மாணவர்கள் வெளியேறலாம் என்ற திட்டத்தை தீட்டுறார்கள். அப்ப கல்வியை விட்டு வெளியே துரத்தி விஸ்வகர்மா திட்டத்தை போல் குலக்கல்விக்கு வழி செய்யும் இருக்கும் ஒன்றிய அரசை பார்த்து கேள்வி கேட்கிறோம். இந்த திராவிட மாடல் அரசு பதில் சொல்கிறது, குலக்கல்வி திட்டத்துக்கு எதிர்ப்பாக மாணவர்களும் பெண்களும் கல்விகள் பெற்று பட்டதாரிகளை உயர்த்தெடுத்து இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 50% பேர் பண்ண எங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்காரு. எப்படி கல்வி நடத்த வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எப்படி கல்வி ஜனநாயகப்படுத்துவது, எப்படி கல்வி சமூக நீதி அடிப்படையில் செயல்படுவது, எப்படி கல்வி மொழியின் பாதுகாப்பில் செயல்படுவது, எப்படி கல்வி மாநில உரிமையை செயல்படுத்துவது என்று தமிழ்நாட்டு முதல்வர் இந்த நாட்டுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். பேரவைத் தலைவர்களே, ஒரு சென்னை வாசியாக, பேரிடர்கள் பார்க்கும் சென்னை வாசியாக கிரீன் காரிடாரை அதிகப்படுத்தும் என்ற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. மான்கள் சரணாலயத்தை வளர்த்தெடுக்க பொறுப்பு இருக்கிறது. அப்ப ஆளுநர் அவர்கள் should act according to the aid of Council of Ministers, அதாவது அமைச்சரவையின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். அதனால் அமைச்சரவைகள் அமைச்சர்கள் தங்கும் இடத்தில் அவர்களுக்கு வீடு ஒதுக்கி கொடுக்கிறதுக்கான கோரிக்கை கொடுக்கிறேன். அப்படி அவர் தவறுவிட்டால் நீதிபதிகள் அப்பப்ப வந்து நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொண்டு ஆளுநருக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கார்கள். நீதிபதி இல்லங்களும் அங்கதான் உள்ளது. நீதிபதி இல்லங்கள் பக்கத்திலும் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ள பக்கத்திலும் ஆளுநருக்கு இடம் கொடுத்து நாம் இயற்கை பேரிடர் காலத்தை பாதுகாக்க ஒரு கிரீன் காரிடர் உருவாக்குறதுக்கான கோரிக்கை வைத்து, ரெண்டாவது கோரிக்கை, காலகாலமாக 15, 16, 20 வருடங்களாக மாற்றுத்திறனாளிகள் அரசாங்க வேலைவாய்ப்பில் ஒப்பந்த அடிப்படையில் உள்ளார்கள். அவர்கள் பணி நிரந்தரத்திற்காக கோரிக்கை வலுவாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழியாக தேர்வாணையம் மூலமாக தான் அவர் எடுக்க என்ற ஒரு அடிப்படை இருக்கிறது. அது தேர்வாணையம் மூலம் எளிதாக அந்த மாற்றுத்திறனாளிகளை நிரந்தர வேலைகள் சேர்க்கிறதுக்கான வழி செய்து மார்ச் 1 நம் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தமிழ்நாட்டு முதல்வரின் பிறந்த நாளை மாற்றுத்திறனாளி தினமாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.